ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி தினத்தந்தியில் குறுக்கெழுத்து போட்டி மொதல் வீடியோவில் போட்டிருக்கேன் மொதல் வீடியோவில் போட்டிருக்கேன். இப்போது அடுத்த போட்டி வட்டங்களில் மறைந்திருக்கும் வாக்கியம் இது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் பாருங்கள், உறவு இரு வந்திருக்கு. ஃபஸ்ட்டு நான் உற்றாராக இருக்கும் அந்த மாதிரி யோசனை பண்ணேன். பட் அடுத்து வர வேர்டிங்ஸை வச்சு பார்க்கும்போது ஒரு ஒரு வார்த்தைக்கு பார்த்திங்கன்னா நிறைய என்ன சொல்கிறது, இப்போது தங்கச்சி அப்படிம்போம், தங்கைம்போம், தமக்கைம்போம். அப்போது ஒரே வ அர்த்தம்தான், ஆனால் வார்த்தைகள் வேறையாக இருக்கும். அது மாதிரி இது வந்து உற்றார்னா சுற்றம், சு இட் ட்ரா இம், சுற்றம். இப்போ செகண்ட் ஒன் பாருங்கள், இது அதிகமானால் அவதி. எது? பி ஃபஸ்ட்டு எழுத்தாக வந்திருக்கு. அப்போது பி இத் தா இம். இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு வார்த்தை வந்திருக்கும். தேர்டு பாருங்கள், மரங்கள் அடர்ந்த இடம், சோலை. அடுத்து நாலு பாருங்கள், நதி. நதி ஃபஸ்ட் எழுத்து ஆ வந்திருக்கு, அப்போது ஆறு. அடுத்து சண்டை, இங்கே என்ன வந்திருக்கு? இரு மட்டும் வந்திருக்கு. அப்போ என்ன வரும்? சண்டைனாவே போ போர். அடுத்து விவசாயிக்கு உதவும் விலங்கு. ஏர் ஓட்டர்லாம் அப்போல்லாம் ஏரில் தானே, இப்போ தான் டிராக்டர், அப்போல்லாம் மாடு பூட்டி தான் ஏர் விழுவாங்க, மாடு. ஏழு பார்த்திங்கன்னா கோபம். கோபம்க்கு என்ன? சீனாயும், சினம். சரிங்களா? இப்போ வட்டத்தில் இருக்க ஒவ்வொரு எழுத்தாக எழுதுவோம். ஃபஸ்ட்டு பாருங்கள் என்ன இருக்குது? சு. அடுத்து இத் தா இம். இப்பயும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன வார்த்தைன்னா சுத்தம். அடுத்து சோ ரு. அடுத்து என்ன இருக்குது பாருங்கள், போ டோ இம். படிச்சிருக்கோம் இல்லைங்களா? சுத்தம் சோறு போடும். இதுதான் இன்றைக்கி வட்டங்களில் மறைந்திருக்கும் வாக்கியம். இதுக்கும் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா டென் மெம்பர்ஸுக்கு ஐயாயிரம் ரூபாய். அப்போது ஒருத்தருக்கு ஈச் ஒனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐநூறுரூபா கிடைக்கும். எழுதி அனுப்புங்க. சுற்றம், பித்தம், சோலை, ஆறு, போர், மாடு, சினம். சுத்தம் சோறு போடும். இதுதான் இன்றைக்கி வட்டங்களே மறந்திருக்கும் வாக்கியம். லாஸ்ட் வீக் வந்து ப்ரைஸ் வின் பண்ணவங்களோட நேம்ஸ் பார்க்கலாம். இதை பாருங்கள். லாஸ்ட் வீக்னால் லாஸ்ட் இது இல்லைங்க, பத்தாந்தேதி பத்தாந்தேதி குறுக்கெழுத்து போட்டியில் ஜெயிச்சவங்களோட நேம்.
இப்போ வந்து ஒன் மந்த் ஆகுது, டிசம்பர் வந்தாச்சு. அடுத்து நியூ இயரே வரப்போகுது. டக்கு டக்கு டக்குன்னு ஓடிடுச்சு. இதாங்க இன்றைக்கி ப்ரைஸ் வின் பண்ணவங்களோடது. நம்ம லைவில் போடலாம் அப்படின்னா லைவில் போட்டால் ஒருத்தரும் பார்க்கறதில்ல. வேறு வேறு மாதிரி பேசுகிறவங்க அந்த மாதிரி தான் பார்க்குறாங்க. ஸோ அறிவுபூர்வமாக போட்டால் யாரும் பார்க்கறதில்ல. இதுதாங்க இன்றைக்கி வட்டங்களே மறைந்திருக்கும் வாக்கியம். அதனால் நான் வீடியோ போடுறேன். தேவைப்படுறவங்க இதை பார்த்து எழுதி அனுப்புங்க. கிடைக்குதோ இல்லையோ நம்ம வார வாரம் எழுதி அனுப்பும்போது ஒரு மைண்டுக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கிடைச்சாலும் ஓகே அப்படிங்கிற மாதிரி தான். இதுக்கு ஐநூறுரூபா, இது இதுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரடு, இதுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரடு. எதிலாவது ஒன்று கிடைச்சாலும் சரி தானேங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Take care, bye.